أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் பிதஅத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடுகள், ஒவ்வொரு வழிகேடுகளும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நம்மை எச்சரித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு முன்னால் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நாகரிகம் என்ற பெயரில் சீர்குலையும் பெண்கள். அதிவேகமாக வளரும் நாகரிக உலகில் இன்று நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். காலங்கள் மாற மாற அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கை முறைகளிலும் பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் ஒவ்வொரு நாளும் கண்டுபிடிக்கப்படுவதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம சின்ன பிள்ளைகளாக இருந்த போது நம்ம பார்த்த பொருட்களும் நம்ம விளையாண்ட விளையாட்டுகளும் இன்றைய காலகட்டத்தில் இல்லாமலே போயிடுச்சு. இன்றைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளோ அல்லது இன்று வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்ட போய் இதை கேட்டோம்னா இது என்னன்னு எங்களுக்கு தெரியலையே, நாங்கள் மொபைல் போன் தானே பார்த்து வளர்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாமே இந்த சமூகத்தோட வளர்ச்சின்னு நம்ம ஒரு புறம் பெருமிதம் கொண்டாலும் நம்ம கண்ட வளர்ச்சி அனைத்தும் நாகரிகம் என்ற பெயரில் பெரும் வீழ்ச்சியை தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. படிப்பறிவில்லாத அந்த காலத்தில் ஏற்படாத பல சமூக சீரழிவுகள் இன்றைய காலத்தில் சர்வ சாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கொலை, கொள்ளை, விபச்சாரம், திருமணமே செய்யாம ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னா இருந்து அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு பிடித்திருந்தா அந்த வாழ்க்கையிலேயே தொடரலாம், இல்லைன்னா அந்த வாழ்க்கையை அப்படியே விட்டு விடலாம்னு சொல்லிட்டு அன்றைய காலத்தை அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத வாழ்க்கையை இன்றைய காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கல்வி, செல்வம், விஞ்ஞானம் என்று முன்னோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நாகரிக உலகமானது ஒழுக்கம் என்ற விஷயத்தில் பின்னோக்கி கொண்டுதான் செல்கிறது. நாகரிகம் என்ற பெயரில் அதிலேயே மூழ்கி அதிலேயே அடிமைப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார் என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது பெரும்பான்மையோர் பெண்களாக தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களும் நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்த அழகான ஒழுக்கங்களை மறைந்து இன்றைக்கு சமூகத்திற்கு ஏற்றவாறு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. ஒரு பெண்ணா ஒரு குடும்பத்தை பாத்துக்கணும், குழந்தைகளை பாத்துக்கணும், வீட்டை பராமரிக்கணும் அப்படிங்கிற நிலை மாறி போய் இன்னைக்கு எந்த இடத்துல திரும்பினாலும் பெண்கள் தான் இருக்கிறாங்க. இன்னும் சில பெண்கள் ஆணும் பெண்ணும் சரி சமம்னு சொல்லிட்டு சமத்துவம் பேசக்கூடியவர்களாக இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களும் தொழுகையை மறந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள்ல மூழ்கி கிடக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு ரீல்ஸ்ல ஒரு இஸ்லாமிய பெண் ஹிஜாப் அணிஞ்சிட்டு சினிமா பாட்டுக்கு வந்து ஆடக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் நாகரிகம், இதெல்லாம் தான் ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க. ஆனா உண்மையான நாகரிகம் எது? நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்த நாகரிகம். அல்லாஹ் தன் திருமறையில 33வது அத்தியாயத்தில் 33வது வசனத்துல கூறுறான், உங்கள் வீடுகளிலேயே தங்குங்கள், முந்தைய அறியாமை காலத்தில் வெளிப்படுத்தி திரிந்தது போல் திரியாதீர்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத் வழங்குங்கள், அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், இவ்வீட்டினராகிய உங்களை விட்டு அசுத்தத்தை நீக்கவும் உங்களை முழுமையாக பரிசுத்தப்படுத்தவும் அல்லாஹ் நாடுகிறான்னு சொல்றான். அப்போ இந்த வசனத்து மூலியமா உங்கள் வீடுகளிலேயே தங்குங்கள்னு சொல்றான். இன்னும் தொழுகை நிலைநாட்டும்படி சொல்றான். ஆனா நாமளோ தொழுகையை மறந்து இன்னைக்கு சமூக ஊடகங்கள்லயும் டிவியிலையும் மூழ்கி கிடக்கக்கூடியவர்களா இருக்கும். இன்னைக்கு நம்ம டிவியோ ஒரு போனோ பார்த்துட்டு இருக்கும் போது பாங் சொல்றாங்கன்னா ஐயோ பாங் சொல்லிட்டாங்களேன்னு போய் சடைஞ்சிட்டு தொழுகிறவங்க ஒரு புறம்னா, அப்புறமா தொழுகலாம் அப்புறமா தொழுகலாம்னு சொல்லிட்டு அந்த வக்தையை விட்டு விடக்கூடியவர்கள் மறுபுறமா இருக்கிறாங்க. நம்ம எல்லாமே இந்த விஷயத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் நாகரிகம் என்ற பெயரில் நாம் அணியக்கூடிய ஆடையிலும் மிக மோசமானதாக மாறிவிட்டது. ஒருவருடைய தரத்தையும் தகுதியையும் அவர் அணியக்கூடிய ஆடையை வைத்தே நிர்ணயித்து விடலாம். அதை தான் ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பழமொழி இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு முற்றிலும் பொருந்தக்கூடியதா இருக்கு. அன்றைய காலத்துல பட்டினியாலும் வசதி இல்லாமலும் பஞ்சத்திலையும் அவங்க கிட்ட இருந்த ஒரு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ்ஸை வச்சு அவங்களுடைய உடல் முழுவதையும் மறைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பசி இல்ல, பட்டினி இல்ல, ஆடைக்கு பஞ்சமே கிடையாது. நம்ம நினைத்தோம்னா நம்ம போன்ல ஆர்டர் போட்டு 2 நாள் 3 நாள் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கலாம். அப்படி நம்ம ஆர்டர் போட்டு வாங்கக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸும் ஒழுக்கமான முறையில இருக்கான்னு பார்த்தா கிடையாது. எப்படி இருக்கு? மிகவும் லேசானதாகவும் மிகவும் இறுக்கமானதாகவும் கை தெரிகிற அளவுக்கு சுடிதார் அணியக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இன்னும் கால் தெரிகிற அளவுக்கு குட்டை பாவாடைகள் அணியக்கூடியவர்களா இருக்காங்க. ஆண்களை போல ஒப்பனை செய்யக்கூடிய வகையில ஜீன்ஸ் பேண்ட், டி ஷர்ட்னு போடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதெல்லாம் விட தங்களோட உள்ளாடை வெளியே தெரிகிற அளவுக்கு மிகவும் லேசான ஆடை அணியக்கூடியவர்களா இருக்காங்க. இதை போய் நம்ம அவங்க கிட்ட கேட்டோம்னா, இதுதான்ப்பா இன்னைக்கு ட்ரெண்டு, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹீரோ ஹீரோயின்ஸும் இதுதான் போட்டுட்டு இருக்காங்க, இன்றைய காலத்துக்கு நீங்க வாங்க, ஏன் இன்னும் அந்த காலம் அந்த காலம்னு அதுலயே கிடக்குறீங்கன்னு நம்மளை திட்டக்கூடியவங்களா இருக்காங்க. சரி, இவங்கதான் அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம முழுமையா உடலை மறைத்து கொண்டு நம்ம போய் நின்னோம்னா, வந்துருச்சு பாரு பட்டிக்காடுன்னு நம்மளையே கிண்டல் செய்யக்கூடிய வகையில இருக்காங்க. ஆனா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், கண்ணியமானதும் நாகரிகமான ஆடையும் எது என்று. ஒருவருடைய தவறான பார்வையிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய ஆடையே நாகரிகமானது. மாறாக நம்மளுடைய உடல் தெரிகிற அளவுக்கு நம்ம போடக்கூடிய இறுக்கமான ஆடையோ லேசான ஆடையோ நாகரிகமானதோ கண்ணியமானதோ கிடையாது. அது பிறரோட தவறான பார்வைக்கும் அருவருப்பான பேச்சுக்குமே நம்மை உள்ளாக்குங்கிறது ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ நாகரிகமான ஆடை எது? நம்மளுடைய உடலை மறைக்கக்கூடிய ஆடை எது? அதுதான் ஹிஜாப். ஆனா இன்னைக்கு நாகரிகம் என்ற பெயரில் நாம அணியக்கூடிய ஹிஜாபும் ட்ரெண்டான வகையில மாறிடுச்சு. இன்னைக்கு ஃபேஷன் ஹிஜாப்ல பூத்து விடக்கூடியவங்களா ஆயிட்டாங்க. இந்த நவநாகரிக உலகத்தோட ஜாம்பவான்கள்லாம் நாங்க தான் சொல்லிட்டு அரைகுறை ஆடை அணியக்கூடிய பெண்கள் ஒரு புறம்னா, அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு காட்டி தந்த இந்த கண்ணியமான ஆடையை இவங்க ஏன் போட்டிருக்காங்கன்னு கேட்கக்கூடிய வகையில அணியக்கூடிய பெண்கள் மறுபுறமா உள்ளாங்க. ஆமாங்க, இன்றைய ட்ரெண்ட் உலகத்துல இந்த ஹிஜாப் மாட்டிட்டு படாத பாடுபடுது. நம்ம இன்னைக்கு சாதாரணமா அணியக்கூடிய ஆடையில எப்படி விதவிதமான மாடல்ஸ் வருதோ அது போல நம்ம அணியக்கூடிய ஹிஜாப்லயும் அம்பர்லா, அனார்கலி அப்படின்னு மாடல்ஸை புகுத்தி விட்டுட்டாங்க. அதுவே நமக்கு விருப்பத்திற்குரிய ஃபர்தாவாக மாறிவிட்டது. இன்னைக்கு நார்மலான ஃபர்தால யாருப்பா போடுறா, எல்லாம் இந்த மாதிரி ட்ரெண்டான ஃபர்தா தானே கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு வியாபாரிகள் புலம்பக்கூடிய வகையில இன்னைக்கு ஃபர்தாக்கள் அணியக்கூடியதா இருக்கிறோம். அப்படி நம்ம அணியக்கூடிய ஃபர்தா அந்நிய ஆடவர்களை தம் பக்கம் ஈர்க்கக்கூடியதா இருக்குங்கிறத நம்ம ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு மாற்று மதத்தவர்கள் நம்மளை பார்க்கும்போது சொல்றாங்க, இவங்க ஃபர்தா அணிஞ்சிருக்காங்களாமா, இவங்க இஸ்லாமிய பெண்களாமா, இதுக்கு நம்ம அணியக்கூடிய சுடிதாரும் சேலையுமே பரவாயில்லையேன்னு சொல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கு.
அப்போ இந்த அவல நிலைக்கு நம்ம தள்ளியதற்கான காரணம் என்னன்னு நம்ம ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கான முக்கியமான காரணம் நம்ம ஏன் இந்த ஃபர்தாவை அணியிறோம், இதற்கான முக்கிய கருத்து என்னன்னு நம்ம புரிந்து கொள்ளாம போனதா. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஃபர்தாங்கிறது நம்ம சாதாரணமா போடக்கூடிய கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆடை கிடையாது. அது பிறரோட தவறான பார்வையிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய கண்ணியமான கேடைன்னு புரிந்து கொள்ள வேண்டும். நபி தோழர்களா அன்றைய காலத்துல அவங்களுடைய அழகையும் அலங்காரத்தையும் வெளியே தெரியாத வண்ணம் போட்டக்கூடிய இந்த ஃபர்தா இன்னைக்கு அலங்காரமாகவும் அழகாகவும் மாறிவிட்டது. இந்த ஃபர்தா அணியறதுக்கு நம்ம அணியாமலே இருந்துக்கலாமே. இன்னும் அல்லாஹ் தன் திருமறையில 24வது அத்தியாயத்துல 31வது வசனத்துல கூறும்போது, வகுலுல் மூமினாத்தி யகுலுல்ன மின் அபுசாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுருஜஹுன்ன, தம் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. வலா யுப்தீன ஜீனத்துஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா வ யல்ரிப்ன பிஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன வலா யுப்தீன ஜீனத்துஹுன்ன. அவர்களுடைய அலங்காரத்தில் அவர்கள் வெளியே தெரிபவற்றை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்த வேண்டாம். தமது மார்புகளின் மீது முக்காடுகளை போட்டுக் கொள்ளட்டும் சொல்றான். அப்போ நம்ம அணியக்கூடிய லேசான ஆடையும் ஹிஜாப்ன்ற பேர்ல நம்மளுடைய அலங்காரத்தை வெளியே தெரிகிற வகையில அணியக்கூடிய இந்த ஃபர்தாவும் நம்மளை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நச்சுங்கிறத ஒரு கணம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா அரைகுறை ஆடையையும் நம்மளுடைய ஒழுங்குமுறைகளிலும் கவனம் செலுத்துவது கிடையாது. நாகரிகம் என்ற பெயரில் அனாச்சாரங்களையே செய்யக்கூடிய வகையில நம்ம இருக்கிறோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காலங்கள் மாறலாம், மாற்றங்களும் பல தோன்றலாம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லாஹ்வோ நமக்கு காட்டி தந்த ஒழுக்குமுறைகள் ஒருபோதும் மாறாதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாகரிகம் என்ற பெயரில் நம்மளை நம்மளே அழித்துக் கொள்ளாமல் கண்ணியமான முறையில் இருக்கக்கூடிய பெண்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.